Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் சினிமா சித்தர் சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் நிறைய பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம ஷோவில் நேஷ்னல் அவார்ட்ஸ் 70 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். அது எந்த இயருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 அந்த இயருக்கான நேஷ்னல் அவார்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ தமிழ்லேருந்து என்னென்ன படங்கள் என்னென்ன கேட்டகரியில் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு, அதை தாண்டி முக்கியமான படங்கள் முக்கியமான நடிகர்கள் என்னென்ன அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு தமிழ்லேருந்து 2 படங்கள் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு பொன்னியின் செல்வன் பாகம் 1 2022 ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருச்சிற்றம்பலம், இந்த படமும் பிளாக் பஸ்டர் படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ 2 படங்களும் சேர்ந்து 6 அவார்டுகளை குவிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு பொன்னியின் செல்வன் என்னென்ன கேட்டகரியில் என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். First Ponniyin Selvan best film in special language, அதாவது ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் ஒவ்வொரு படம் சிறந்த திரைப்படம்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து பொன்னியின் செல்வன் பார்ட் 1க்கு வந்து பெஸ்ட்டு தமிழ் ஃபிலிம் அப்படிங்கிற ஒரு அவார்டு கிடச்சிருக்கு. இது கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு ஒரு பெரிய பெருமை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்து சிறந்த ஒளிப்பதிவாளர் பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபி ரவிவர்மன் அவர்களுக்கு. உங்களுக்கே தெரியும், பொன்னியின் செல்வன் பாகம் 1ஆக இருக்கட்டும் 2ஆக இருக்கட்டும், அந்த படத்தில் கேமரா ஒர்க் வேறு லெவலில் இருக்கும், சினிமாட்டோகிராஃபி டாப் நாச் அப்படின்னு தான் சொல்லணும். அதை மாதிரி ஒரு கேமரா வந்து ரவிவர்மன் பண்ணியிருப்பார். அவருக்கு ஒரு சூப்பரான கிரெடிட் கிடச்சிருக்கு. குடோஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் சார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சவுண்டு இன்ஜினியர், அந்த படத்தில் வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அந்த சவுண்ட் டிசைன்லாம் பண்ணுறதுக்காக அதுக்கு ஒரு அவார்டு பொன்னியின் செல்வனுக்கு, அது ஒரு 3வது அவார்டு. நாலாவது ஏன் கடைசியாக அதை சொல்கிறேன் அப்படின்னா தலைவர் டாப்பில் இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம இசை புயல் AR Rahman அவர்கள், அவருக்கு வந்து சிறந்த பின்னணி இசை அதற்கான அவார்டு பொன்னியின் செல்வன் பாகம் 1க்காக கிடச்சிருக்கு. அதாவது 7th national award அவர் வாங்குறாரு இந்த மியூசிக்காக. இது வரைக்கும் இந்தியாவிலேயே 7 டைம்ஸ் ஒரு நேஷ்னல் அவார்டு ஒரு மியூசிக் டைரக்டர் வாங்கினது ஒன்லி AR Rahman. எல்லா புகழும் இறைவனுக்கே. அதை தாண்டி நம்மளுக்கு எல்லா பெருமையும் நம்மளுக்கு தான். ஏன்னா ஒரு தமிழர் அப்படிங்கிறதுல நம்ம கண்டிப்பாக பெருமை பண்ணணும். இது ஜஸ்ட் ஒரு 7th தாங்க, இன்னும் நிறைய வாங்கிட்டே தான் இருப்பார் AR Rahman அவர்கள். So thank you so much sir. நீங்கள் வந்து ஒரு பெரிய அசட் தமிழ் சினிமாவுக்கு அப்படிங்கிறத நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஸோ 4 அவார்டு இவங்க தட்டி தூக்கிட்டாங்க பொன்னியின் செல்வன் பார்ட் 1 டீம். இதை தாண்டி திருச்சிற்றம்பலம் ஒரு 2 அவார்டு வாங்கியிருக்கு. அந்த படத்துக்கு என்னென்ன அவார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு நித்யா மேனனுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாகவே அந்த படத்தில் இருந்த கேரக்டர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர். அது மாதிரி ஒரு ஃப்ரெண்டு நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்களா அப்படின்லாம் ஏங்கினாங்க படம் ரிலீஸ் ஆன டைமில். எப்பயுமே சரி, அந்த படம் எப்போ பார்த்தாலும் ஒரு ஃபீல் குட் மூவி அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. அதனால் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் பெருசாக பேசப்பட்டுச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு ஒரு சூப்பரான ரெகக்னிஷன் இது அப்படின்னே சொல்லலாம். நித்யா மேனன் அவர்களுக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்து பெஸ்ட் டான்ஸ் கோரியோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேகம் கருக்காதா பாட்டில் வர ஸ்டெப்ஸுக்கு ஒரு சிம்பிள் ஸ்டெப்ஸாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ஆட மாட்டாங்க. பட் அந்த ஸ்டெப்ஸ் கேட்சியாகவும் இருக்கும். அந்த பாடலாக இருக்கட்டும், அந்த பாடலில் போகிற ஸ்டெப்பாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப பெருசாக பிடிச்சிருந்தது, வைரல் ஆச்சு. அதுக்கு அந்த பர்டிகுலர் பாடலுக்கு பெஸ்ட்டு டான்ஸ் கொரியோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 6 அவார்டு அள்ளி குவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி பெருசாக எதிர்பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்கி படத்திற்காக கண்டிப்பாக சாய் பல்லவிக்கு ஒரு அவார்டு கிடச்சிரும்னு எதிர்பார்த்தோம். பட் கிடைக்கல. பட் என்ன இருந்தாலும் நித்யா மேனனுக்கு கிடச்சிருக்கு, ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்பறிவு மாஸ்டர்ஸ் இவங்களை பற்றி சொல்லணும். என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டிலேருந்து பிறந்து நிறைய இண்டஸ்ட்ரியில் கலக்கிட்டு இருக்காங்க ஸ்டன்ஸில். ஸோ பெஸ்ட்டு ஸ்டண்ட் கோரியோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு KGF 2க்கு கொடுத்துருந்தாங்க 2022 இயருக்கு. எல்லாருக்குமே தெரியும் KGF 2வில் சண்டை காட்சிகள் வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி தான் தமிழில் விக்ரமுக்கு எதிர்பார்த்தோம் ஸ்டண்ட் கோரியோகிராஃபியில் அன்பறிவு கொடுப்பாங்கன்னு. இனியோ அவங்களுக்கு வந்து KGF 2வில் கிடச்சிச்சு. ஸோ ரெண்டு பேருமே பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க Anbariv. So congratulations to them as well. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பெஸ்ட்டு என்டர்டெய்னிங் ஃபிலிம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் ஹோல்சம் என்டர்டெயின்மெண்ட் பெஸ்ட்டு ஃபிலிம் என்ன ஹோல்சம் என்டர்டெயின்மெண்ட் ஏதோ சம்திங் அந்த கேட்டகரியில் காந்தாரா அந்த படத்துக்கு வந்து சிறந்த படமாக அறிவிச்சிருக்காங்க. அதேமாதிரி பெஸ்ட்டு கன்னடா ஃபிலிம் அதில் வந்து KGF 2க்கு வந்து அவார்டு கிடச்சிருக்கு. ஸோ காந்தாரா KGF நிறைய அவார்டை வாரி குவிச்சிருக்கு. இதெல்லாம் தாண்டி ரிஷப் ஷெட்டிக்கு சிறந்த நடிகருக்கான விருது கிடச்சிருக்கு. என்ன படத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே காந்தாராக்காக தாங்க. ஸோ பயங்கரமான அனௌன்ஸ்மெண்ட். காந்தாரா நிறைய அவார்ட்ஸ் தட்டி தூக்கியிருக்காங்க. ஏன்னா இருந்தாலும் பொன்னியின் செல்வன் 4 அவார்டுங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டின் பெருமை, அந்த பெருமையை கொண்டாடுற அளவில் இந்த படத்தோட அவார்ட்ஸும் வாங்கி குவிச்சிருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு நியூஸ் தான் இன்றைக்கி. இதை தாண்டி சிறந்த திரைப்படமாக மலையாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா சவுதி வெள்ளக்கா அப்படிங்கிற ஒரு படத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது ரீஜனல் லாங்குவேஜில் ஒவ்வொரு படம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அதில். அதுக்கப்புறம் தெலுங்கில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு விஷயம் கார்த்திகேயா 2 அந்த படத்துக்கு கிடச்சிருக்கு. நம்ம நிறைய படங்கள் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. தமிழ் சினிமாலும் எப்பயும் போல் நம்ம நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கோம். Congratulations to all the winners. So இன்னொரு வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.